இந்த ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இயந்திர கோளாறு ஏற்படுகிறது. இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த பிளைட்டில் அமர்ந்திருக்கிறோம். நாம் சுகமாய் போய் துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டும். ஆண்டவர் நம்மை பத்திரமாய் கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள். கடந்த நாட்களிலே அந்த அகமதாபாத் பிளைட் டேக்கப் ஆன 4 மினிட்ஸ்லேயே கீழே விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள். இன்னும் லண்டன், பல தேசங்களிலே. ஆகவே நாம் இந்த விமானத்தை ஆண்டவருடைய கையில் ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் இந்த விமானத்திலே புறப்படுகிறோம். இந்த விமானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. பைலட் கையிலே உம்முடைய கரம் இருப்பதாக.